காலையில எழுந்த உடனே முத முதல்ல எந்த ஒரு விஷயத்தை பார்த்தா நமக்கு நல்லது, அந்த டே ஃபுல்லா நல்ல ஒரு குட் டேவா அமையும்?
காலையில நம்ம எழுந்திருச்சுக்கும் பொழுது எந்த விஷயத்த நம்ம பார்க்குறோமோ அந்த விஷயத்தை வச்சுதான் நம்மளோட வாழ்க்கை வந்து யார் முகத்துல முழிச்சேனே தெரியல, எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாவே ஒரே பிரச்சனையா இருக்கு, காலையில யார் முகத்துல முழிச்சேனே தெரியல, வருமானமே வரல அப்படின்னு அந்த முழிக்கிற அந்த விழி பார்க்குற விஷயத்தை தான் வச்சு நம்ம மெயினா பேசுவோம்.
சூப்பர்.
என்னைக்கு
ரொம்ப அழகான தெளிவான பதிவா இன்னைக்கு பாலாஜி நமக்கு கொடுத்திருக்காங்க. காலையில எழுந்த உடனே நம்ம எதுல கண் விழித்தா அந்த டே ஃபுல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI ஒளியில Sai Balaji அவர்கள் கிட்ட என்ன டாபிக் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, காலையில எழுந்த உடனே முதல் முதல்ல நம்ம என்ன ப்ராடக்டையோ இல்ல என்ன ஒரு விஷயத்தை பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது, அந்த டே ஃபுல்லா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத தான் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி Sai Balaji யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா face astrologer. So face astrology உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், உங்களை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு நடக்கிற கஷ்டங்கள் என்ன, எதனால இந்த கஷ்டம் எனக்கு வந்தது, இந்த கஷ்டத்துலேருந்து நான் எப்படி ரிலீவ் ஆறது, ஏன் எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு, மேலே மேலே கடன் சுமையே அதிகரிக்குது, அதுலேருந்து நான் எப்படி வெளிவரது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா SRISHTI OLI வந்து Sai Balaji அவர்களை சந்திச்சு ஃபேஸ் அஸ்ட்ராலஜி மூலமா உங்களுடைய முழு விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் Sai Balaji. நான் இப்போ ஒரு சின்ன இன்ட்ரோ உங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ பாலாஜியை சந்திச்சிருவோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆஹ் இன்னைக்கான டாபிக் ஜி, நான் சொன்ன மாதிரி காலையில எழுந்த உடனே முத முதல்ல எந்த ஒரு விஷயத்தை பார்த்தா நமக்கு நல்லது, அந்த டே ஃபுல்லா நல்ல ஒரு குட் டேவா அமையும்?
நீங்க கேட்டோன்னே எனக்கு அந்த குட் டே தான் ஞாபகம் இருந்துச்சு.
குட் டே ஞாபகம் வருது.
ஸோ நம்ம எப்பயுமே கேள்வி கேட்டோன்னே பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
கண்டிப்பா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணமானந்த அவதூத சுவாமிகள் குருவோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால SRISHTI OLI அப்படின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் மரபுல நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான நிறைய பொருட்கள் பூஜை பண்ணி வச்சிருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது உங்களுக்கு எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, முழு நம்பிக்கை பக்தி சிரத்தை. இந்த முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா இந்த கடையோட ஓனரான ஸ்ரீ புவனேஸ்வரி தேவி உங்களோட பிரச்சனையை எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் காலடி எடுத்து வச்சுட்டு நம்பிக்கையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை பார்க்க முடியும். ஏன்னா SRISHTI OLI சொந்தம்ன்றது ஒவ்வொரு நாளைக்கும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அதுக்கு நீங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரையும் பார்க்கலாம், நேரில் வர கஸ்டமரையும் பார்க்கலாம். நான் யாருமே கஸ்டமராக நினச்சதே கிடையாது, எல்லாருமே என்னோட சொந்தமாக நினைக்கிறேன். எனக்கு எப்படி வலிச்சா நான் வந்து துடிப்பனும் அதே மாதிரி தான் ஒரு ஒருத்தவங்களோட வலி வேதனைக்கு ஏற்ற மாதிரி பொருட்கள் வந்து இங்கே இருக்குது. ஸோ அந்த வலி வேதனைக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது, இப்போ வந்து இது வந்து ஆன்மீக கடை தான். அப்போது நான் பொருளை கொடுத்து தான் ஆகணும், அந்த பொருள் வாங்கி தான் நீங்கள் பண்ணி ஆகணும். நான் வந்து இலவசமாக கொடுக்குறேன் அப்படின்னு நான் எதுவுமே சொல்லலை. ஸோ ஒவ்வொரு பொருளுக்கான தன்மைகளும் ஒவ்வொரு பொருளை எப்படி பூஜை பண்ணுறதும் அந்த பூஜை பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கை எப்படி மாறும்ன்றதான் உங்களுக்கு கைட் பண்ணுறோம். ஸோ இதில் நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய விஷயங்கள் போது, ஸோ கமெண்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு SRISHTI OLIயை முழுமையாக நம்பி வாங்க, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். ஸோ இன்னைக்கு அக்கா கேட்ட கேள்விக்கான பதில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, காலையில நம்ம எழுந்திருச்சுக்கும் பொழுது எந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோமோ அந்த விஷயத்தை வச்சுதான் நம்மளோட வாழ்க்கை வந்து பயணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலைல யார் முகத்துல முழிச்சேனே தெரியல, எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாவே ஒரே பிரச்சனையா இருக்கு, காலைல யார் முகத்துல முழிச்சேனே தெரியல, வருமானமே வரல அப்படின்னு அந்த முழிக்கிற அந்த விழி பார்க்குற விஷயத்தை தான் வச்சு நம்ம மெயினாக பேசுவோம் என்னைக்குமே. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னும் பொழுது காலையில கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி கையை நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு ஜேஷ்டாதேவி சமேத உத்தாலக மகரிஷியே போற்றி அப்படின்னு சொல்லி இந்த கையை பார்க்கணும். இந்த ஜேஷ்டாதேவி யாருன்னா அவ தான் தும்கர காளி தேவின்னு பேரு. அந்த காளி தேவி புகை சொரூபமானவ. உண்மை இருக்கிற இடத்துல தான் புகைன்னு சொல்லுவாங்க. நம்மளால காலையில நம்ம பார்த்துட்டு போகும் பொழுது நம்ம உள்ளங்கைய நம்ம கிட்ட உண்மையான நபர்கள் உண்மையான விஷயங்கள் நம்ம கிட்ட தேடி வரும். இந்த உத்தாலக மகரிஷி யாருன்னா அஷ்டகோணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானோட ஒரு பின்பம் தான். அவர் தான் ஜேஷ்டாதேவியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதனால ஜேஷ்டாதேவி சமேத உத்தாலக மகரிஷியை போட்டு இப்படி கையை பார்த்துட்டு அந்த கையை முகத்துல தேய்ச்சிக்கிடணும். இது முதல் இது பண்ணும். மறுபடியும் கண்ணை மூடிட்டு நல்லா மறுபடியும் சூடு பறக்க தேய்ச்சிட்டு நம்மளோட குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை செஞ்சு அந்த குலதெய்வத்தை வேண்டி நம்ம கையை முகத்துல தேய்க்கணும். இது ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை மறுபடியும் சூடு பறக்க தேய்ச்சிட்டு நம்மளோட இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த இஷ்ட தெய்வத்தை மனசார வேண்டி இன்னைய பொழுது இனிய பொழுது அமையணும், வருமானங்கள் இருக்கணும், நோய் இல்லாத வாழ் இருக்கணும், டென்ஷன் இருக்கக்கூடாது, பார்க்குறவங்க பேசுறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், அவங்களும் நல்ல வாழ்க்கை வாழணும். நான் அவங்க கிட்ட வணிகம் பண்ணும்போது இல்லை அவங்க என்கிட்ட வணிகம் பண்ணும்போது இல்லை நான் ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது நான் அட்டன் பண்ணக்கூடிய கஸ்டமர், நான் அட்டன் பண்ணக்கூடிய பர்சன் அவங்க எல்லாருமே நல்ல விதமாக என்கிட்ட ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி வேண்டிட்டு அந்த அந்த இஷ்ட தெய்வத்துக்கிட்ட முகத்தை தெரிச்சிடணும். இப்படி பண்ணலாம். இது ஒரு டைப். ரெண்டாவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி இருப்பா. அதனால உள்ளங்கையை பார்க்கறது, அதனால தான் அது ஃபர்ஸ்ட் டைப்பாக சொன்னேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசு இருக்கு இல்லைங்க, பசு மாடு கண்ணுக்குட்டி இருக்கக்கூடிய பிக்கோ இல்லை விக்கிரகத்தையோ பார்க்கறது.
ஓகே.
இது ரெண்டாவது. மூணாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கோவிலோட கோபுரம்.
ம்.
இப்போ நம்ம எல்லாருமே அதனால தான் அந்த காலத்துல கோவில் இல்லாத ஊர்ல வந்து குடி போகாதீங்க அப்படின்னா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
குடியிருக்க வேண்டாம்.
காலையில அந்த கோடி புண்ணியத்தை நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஏன்னா அதுல கலசங்கள் இருக்கும், பிரபஞ்ச சக்திகளை இழுக்கக்கூடிய ஆற்றல்கள் அதுல இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம கால் பாதம் தான் அந்த கோபுரத்தோட இதுவா சொல்லுவாங்க. அதனால காலையிலேயே நம்ம கால் இதுவா வந்து பார்க்குற மாதிரி என்னும் பொழுது இறைவனோட பாதத்தோடுக்கு ஒப்பானது. ஸோ அதை நம்ம பார்க்கும் பொழுது நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். இது மூணாவது விஷயம். வீட்டுல பிரச்சனையே இல்லாம இருக்கணும்னா மனைவியை நல்லா சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட காலையில காஃபி எடுக்கும்போது அம்மா நீ லக்ஷ்மி மாதிரியே இருக்கமான்னு சொல்லி காஃபி எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனையே வராது வீட்டுக்குள்ள.
பாத்துரணும். இந்த பாயிண்ட் தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும்.
எதனாலன்னா நிறைய வீட்டுல பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, காலையில வந்து பாத்தீங்கன்னா மனைவி இன்முகத்தோட அந்த எழுப்புவாங்க, வீட்டுக்காரர் வந்து அந்த முகத்தை காட்டி விடுவாரு, பா உனக்கு உனக்கு வேற வேலை வெட்டி இல்லை, நாங்கள் கொஞ்ச நேரம் போது ஏஞ்சிரும் போது இன்க்ளூடிங் நான் உள்படையேன்னு சொல்லலாம்.
சிடு சிடுன்னு. ம்.
எதனாலன்னா தூங்குறதுன்றது ஒரு சொகுசான ஒரு தன்மை, அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும்போது அது ரொம்ப ஃபர்ஸ்ட்ரேஷனாக கோபமாகவும் இருக்கும்.
உண்ம.
ஸோ ஆனால் அவங்க நம்மளோட நலனுக்காக தான் எழுப்புறாங்க. ஸோ நம்மளை யார் எழுப்புறாங்களோ அவங்கள வந்து கோவப்பா நம்ம முகத்தை காட்டக்கூடாது, அந்த கோபத்தோட முகத்தை காட்டக்கூடாது.
ம், ம்.
சிரிச்ச முகமா அன்னைக்கு நம்ம எழுந்து நம்ம குழந்தைய கூட பாருங்க, எழுப்பும்போது குழந்தை சிரிச்சுக்கிட்டே எழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு ஃபுல்லாக அந்த குழந்தை ஹாப்பியாக சுத்தும்.
ம். உண்ம.
அதே அழுதுகிட்டே இருந்துச்சுன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நை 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 நைன்னு இருக்கும். அதே போல தான் நம்ம எழுஞ்சிக்கும் போது நம்ம மைண்ட் செட்ல இன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லி யார் எழுப்புனாலும் அவங்க நமக்கு அதிர்ஷ்டக்காரங்க நம்ம நம்பணும். ஏன்னா சில ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் ரீடிங்ன்றதுல இருக்கிறதுனால சில ஃபேஸ்க்கு வந்து நார்மலாகவே பார்த்தாலே சரி வராது.
ம், ம், ம்.
ஸோ சகுனங்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்துல எப்போ யாருமே அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம அந்த மாதிரி இல்லை.
ஆமா, ஆமா. ம். உண்ம, உண்ம.
அந்த காலத்துல சகுனங்கள் பார்ப்பாங்க. வெளியில போறதுக்கு முன்னாடி ஏம்மா கொஞ்சம் வெளியில போயிட்டு வா அப்படின்வாங்க, எதுல வா அப்படின்வாங்க, வண்டி அதுக்கப்புறம் தான் போகும்.
ஆமா. எதிர் எதிர்க்கவா?
அந்த மாதிரி காலையில எழுந்து போகணும். அதனால தான் நம்ம வீட்டு பெட்ரூமை வந்து ப்ரைவசியாக வைக்கணும். எல்லாரும் உள்ள வந்துட்டு போனாங்கன்னா நம்ம அந்த நேரத்துல யாராவது வந்துரும்போது இங்க யார் வந்தாங்க நம்ம டக்குன்னு எழுந்து பார்த்துப்போம். அந்த காலத்துல வீட்டுல பெருக்கிறவங்கள கூட உள்ள விட மாட்டாங்க, ஹவுஸ் கீப்பிங் கூட உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, வீட்டுல இருக்கிறவங்க தான் சுத்தம் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வீட்டு அந்த பெட்ரூம்குள்ள நம்மளோட ஃபோட்டோஸ் வைக்கிறது பதில் இந்த மாதிரி இந்த கோபுரத்தோட இதுல கண் விழிக்கிறது, ஹார்ஸ் அந்த குதிரையோட இதுல கண் விழிக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது அந்த நாள் முழுக்க நமக்கு நன்மையா.
ஓகே. ரொம்ப சூப்பர். ரொம்ப அழகான தெளிவான பதிவா இன்னைக்கு பாலாஜி நமக்கு கொடுத்திருக்காங்க. காலையில எழுந்த உடனே நம்ம எதுல கண் விழித்தா அந்த டே ஃபுல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க ஜி. சிறப்பு. அஹ் இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல SRISHTI OLIயில Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.